நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நற்பவி அருணின் இனிமையான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போவது என்னன்னாங்க, இந்த வருடத்தை, அதாவது குரோதி வருடத்துடைய கந்தாய பலன் என்று சொல்லக்கூடிய வரவு செலவு கணக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு மீன ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா குரு. அப்போ இந்த ரெண்டு ராசிகளுக்குமே எப்படிங்க சார் இருக்கும் பொதுவான ஒரு பலன் வந்து எப்படிங்க சார் இருக்கும், வருமானம் எப்படிங்க சார் இருக்கும்? இப்போ இத்தனை வருடங்களாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழரை சனி பிடி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பிடி, இதில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த அடிப்பட்ட புண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான மருந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் நிறையா பேர் கேட்குறாங்க. அதாவது அந்தளவுக்கு அவங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வருத்தங்கள் கஷ்டங்கள் அப்படின்ற மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்குது இது வரைக்குமே. இப்போ ஏழரை சனி மாதிரியும் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் ஆக போகுது, ராகு கேதும் வந்து பார்த்திங்கன்னா மாதிரி இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்கள் அப்படின்ற மாதிரி ஆக போகுது. இருந்தாலுமே அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக முன்னேற்றம் அப்படின்றது இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களுமே பாதிப்பு அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போது இந்த வருடம் தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய அந்த குரோதி வருடமாக வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தனுசுக்கும் சரி மீனத்துக்கும் சரி. இப்போ மீனத்துக்கு இப்போ தான் ஏழரை சனி அப்படின்றது ஆரம்பம். பத்தாவதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகு வேறு உள்ளே வந்திருக்காரு. அப்போ தனுசு ராசிக்காரங்க இப்போ தான் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. மீன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வலை அப்படின்ற மாதிரி மாட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது இவங்களுக்கு வந்து எப்படிங்க சார் இருக்குது அப்படின்னா வரவு ஓரளவுக்கு நல்லாவே தான் இருக்குது. செலவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாதி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. பாதியை விட கொஞ்சம் கம்மி அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 11,000 வரவு வருமானம் வருது அப்படின்னா செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5,000 அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு ஆக போகுது. அப்போது வரவு செலவு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போ சேமிப்பு அப்படின்றது உங்களுக்கு இந்த வருடம் மீனத்துக்கும் சரி தனுசுக்கும் சரி பொதுவாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வருமானம் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போது இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள் இருக்குது இல்லைங்க. இப்போ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூலம் 1 2 3 4 பாதங்கள் கொண்ட மூல நட்சத்திரங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம அந்த செலவு அப்படின்ற மாதிரி சொன்னோம் இல்லையா? அப்போ அது வந்து எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னா ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரை. அப்போது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பயம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கஷ்டங்களும் அதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரி, அடுத்த மாதங்களாவது நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. மார்கழி மாதம் முதல் பங்குனி மாதம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பண விரயங்கள் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போது விரய செலவுகள் யாருங்க சார் அப்படின்னா அந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில், அதாவது மார்கழி முதல் பங்குனி மாதம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பண விரயம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குது. இப்போ பூராடம் 1 2 3 4 பாதங்கள் கொண்ட பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக பாதிப்பு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். உத்திரம் 1வது பாதம் அந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பாதிப்புகள் இல்லை.
சரிங்களா? அப்போ சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதத்தோடைய, அதாவது ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயமும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில கஷ்டங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குது. உத்திரட்டாதி 4 பாதங்களும் ரேவதி 4 பாதங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாதிப்புகள், பெரிய செலவுகள் அப்படின்ற மாதிரி இல்லை. சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்துருக்குங்க. தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் பொதுவாக சுகதுக்கங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, சுகம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மிக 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 ரொம்ப கம்மியாகவும் துக்க சம்பவங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவும் தான் இருக்குது. அதாவது 1% அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ 1% சுகமும் கிட்டத்தட்ட 6% வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமான துக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்மளுக்கு இந்த பஞ்சாங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதனால் சுகங்கள் அப்படின்றது கம்மியாக தான் உங்களுக்கு இந்த வருடம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேமிப்பு அப்படின்றது வேணால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இருக்கும். இப்போது இந்த ராசிக்காரர்கள் என்ன சார் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, அந்த பரிகாரத்துக்கு உண்டான வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அப்போ அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு வருடத்துக்கு ஒரு முறையாக நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது பெரிய பாதிப்புகள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இல்லாமல் பாதிப்புகள் குறைச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் நற்பவி அருண்ஜி. நன்றி, வணக்கம்.